ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل دعاء. எங்கள் இறைவா, என்னுடைய இந்த பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருமறையான திருமறையிலே கூறி காட்டுகின்றான், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை செய்கின்றாரோ, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை நேசிக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு காரியத்தை விரைவாக முடித்து வைக்கின்றாரோ, இவருக்கு அல்லாஹ் மறுமையில் கொடுக்கக்கூடிய பெரும் பெரும் ஒரு அந்தஸ்தை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா. அல்லாஹ் சொல்றான், தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா. யார் நம்மை அஞ்சக்கூடியவர்களாக, யார் என்னை அஞ்சக்கூடியவர்களாகவும், யார் என்னை அஞ்சுகின்றார்களோ, எனக்கு பயந்து நடக்கின்றார்களோ அவர்களை, அந்த நம்முடைய அடியார்களை, அல்லாஹ் இவர்களை எப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, அந்த அடியார்களை என்பதாக சொல்லல, அவர்கள் நம்முடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ் தனக்கு நெருக்கமான வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்துல வாழும் பொழுது சில உறவுகள் நமக்கு நெருக்கமானவர்களாக இருப்பாங்க, அல்லது நாம் பழகக்கூடிய பழக்க வழக்கத்தின் மூலமாக சிலர் நமக்கு நெருக்கமானவராக இருப்பாங்க. சமயத்துல உறவுகளை கூட, உறவினர்களை கூட இந்த வார்த்தையை சொல்லாம நம்மோடு நல்லா பழகக்கூடியவங்களை என்ன செய்வோம், இவர் நம்ம ஆளுங்க, இவருக்கு என்ன காரணம்னா அவர் ரொம்ப ரொம்ப ஒரு பிரியமான ஒரு நபராக இருப்பார். அவருக்கும் நமக்கும் எந்த விதமான ரத்த உறவோ அல்லது குடும்ப உறவோ எதுவுமே இருக்காது. ஆனா பழக்க வழக்கமாக இருக்கும், நட்பு ரீதியான ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்க வழக்கத்தினுடைய அடிப்படையில் நம்ம என்ன சொல்லுவோம், இவர் நம்ம ஆளுங்க, இவர் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் என்பதாக நாம சொல்லுவோமே. அது போன்று அல்லாஹ் சொல்றான், தில்கல் ஜன்னத்துள்ளதி நூறு சிமினி பாதினா, நம்முடைய அடியார்களையும் நம்மை அஞ்சக்கூடியவர்களையும் அவங்கள நான் என்ன செய்வேன்னு சொன்னா, மன்கான தகையா, சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்களாக அவர்களை நான் மறுமையில் ஆக்கி விடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். யார் என்னை அஞ்சுகின்றார்களோ, யார் எனக்கு வழிபட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் என்னுடைய அடியார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லாம, நம்முடைய அந்த அடியார்களை என்ன செஞ்சிருவேன், சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்களாக நான் ஆக்கி விடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ்விற்காக வேண்டிய ஒரு காரியத்தை செய்வதன் மூலமாக, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவரை நேசிப்பதின் மூலமாக, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு காரியத்தை விரைவாக செயல்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அந்தஸ்து சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்கள் என்கின்ற ஒரு வாய்ப்பை, ஒரு பதவியை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில வழங்குறான். சாதாரணமாக உலக வாழ்க்கையில நமக்கு உரிமையாக இருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், சொத்து சுகமாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது அழகான பயணிக்கக்கூடிய அழகான வாகனங்களாக இருக்கலாம். அதுக்கு நாம உரிமையாளராக ஆனாலே நாம அவ்வளவு பெரிய ஒரு இன்பத்திற்கு ஆளாக ஆகிறோம். ஆனா சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்களாக அல்லாஹ் ஒரு வாய்ப்பை வழங்குறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு நாம் செய்யக்கூடிய, அல்லாஹ் இந்த அடியாரத்தினை எதிர்பார்க்கக்கூடியது அல்லாஹுவை அஞ்சுவதும், அல்லாஹுவுக்கு அடிபணிவதும், அவனுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதும், அவனுக்காக வேண்டி ஒருவரை நேசிப்பதும், இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். மேலும் அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது வானவர்கள் அவர்களுக்கு சலாம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், வானவர்கள் அவர்களுக்கு சலாம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு காலை மாலை இந்த இரண்டு நேரமும் இன்பம் தரக்கூடிய உணவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதை அவர்கள் சுவைத்த நிக சுவைத்த கொண்டே இருப்பார்கள், மகிழ்ச்சியிலே இருப்பார்கள் என்பதாக அந்த சொர்க்கவாசிகளுடைய அடுத்தடுத்த அந்த சொர்க்கவாசிகளுக்கு வழங்கக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். இப்ப இது யாருக்கு கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை செய்யும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு இதை வழங்குறான். அப்ப என்ன மாதிரி செயல்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்க முடியும்னு சொன்னா, கண்ணியமிக்க சகோதரர்களே, ரெண்டு விஷயம்தான். ரெண்டு விஷயங்கள் அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு நெருக்கமா ஆக்கிரும். ஒன்னு குர்ஆன், ஒன்னு குர்ஆன். குர்ஆன் ஓதுவது அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்தும். எந்த அடியான் குர்ஆனை ஓதுறாரோ அவர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய காலம் எல்லாம் என்ன செஞ்சிருவாரு, அல்லாஹ்விற்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான தூரமுமே இருக்காது. அவர் துவா கேட்டா அல்லாஹ் ஏத்துக்குவான். அவர் மனசுல ஏதாவது ஒண்ணு நினைச்சு கவலைப்பட்டாருன்னா அந்த கவலையை போக்கிட்டு அல்லாஹ் மகிழ்ச்சியை கொடுத்துருவான். அவருடைய ஹலாலான ஹாஜத்துகள், ஹலாலான எண்ணங்கள் அவருடைய எந்த நேரத்தில் அவருக்கு அதை நிறைவேறணுமோ அந்த நேரத்தில் என்ன செஞ்சிடும், அது அவருக்கு நிறைவேறிடும். இது அல்லாம அவர் குர்ஆனை ஓத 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 அவரு அவருக்கு வானவர்களுடைய துவாக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் அல்லாமல் நாளை மறுமையில அந்த குர்ஆன் அவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யும். இதுதான் குர்ஆனுக்கும் ஒரு அடியானுக்கும் அல்லாவிற்கும் இடையில தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு அமல் இந்த குர்ஆன். ரெண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸியாம், நோன்பு என்பதாக சொன்னார். ரெண்டாவது நோன்பு. இந்த நோன்பு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வோடு ஒரு தொடர்பை அந்த அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில ஒரு இடைவெளி இல்லாத ஒரு தொடர்பை ஏற்படுத்தும்.
அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அல்லாஹ் நடத்தி காட்டுவான். அவர் எதை விரும்புகிறாரோ அதை அல்லாஹ் அவருக்கு செஞ்சு கொடுப்பான். அவர் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவரே திக்ரு செய்யலன்னு சொன்னாலும் அவருடைய எலும்புகளும் சதைகளும் அல்லாஹ் திக்ரு செய்ய ஆரம்பிச்சிடும். யாரு? அந்த நோன்பாளியினுடைய எலும்பும் சதையும் அல்லாஹ்வை திக்ரு செய்திரும். அப்ப இந்த நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டியும் அல்லாஹ்வினுடைய தூதருக்காக தூதருடைய அந்த கட்டளைகளுக்கு மதிப்பு கொடுத்த நிலையில சென்ற ஆஷுராவுடைய நோன்பை, அந்த ரெண்டு நோன்பை யாரெல்லாம் வைத்தார்களோ அந்த நோன்பாளிகளுடைய நோன்புகளை அல்லாஹ் பரிபூர்ணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை பெறுதல் என்பது மிகப்பெரிய ஒரு செய்தியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹஸரத்னா அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எந்த அடியான அல்லாஹ் விரைவாக மன்னிப்பான் அப்படின்னு சொன்னா, ஏன்னா இன்னைக்கு பாவ மன்னிப்பை நாம கேட்கிறோம், யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்பதாக ஒவ்வொரு நாளும் தௌபாவை கேட்பதை அல்லாஹ் விரும்புறான். எந்த ஒரு அடியான் ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறானோ, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என் குற்றங்களை மன்னித்து விடு என்பதாக எந்த அடியான் தௌபா செய்கிறானோ, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹீரீன், அந்த தௌபா செய்யக்கூடிய அடியானை நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தௌபா செய்யக்கூடிய பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்கக்கூடிய அடியானை நான் நேசிக்கிறேங்கிறாங்க. இப்ப அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் ஒருவர் தன்னுடைய பெற்றோர்கள்ல ஒருவரையோ அல்லது இருவரையோ வயதான காலத்துல பெற்றுக்கொண்டார். ரெண்டு பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தாய் தகப்பன் ரெண்டு பேருமே வயதானவங்களா இருக்கிறாங்க. அந்த நிலையில ஒரு அவர் என்ன செஞ்சிட்டார், பெற்றோர்களை அணைஞ்சுக்கிட்டார். அவங்க அவர் அவர் கூட இருக்கிறாங்க, அந்த பெற்றோர்கள் அவர் கூட இருக்கிறாங்க. அல்லது அந்த இருவரில் யாராவது ஒருவர் இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, தந்தை மரணிச்சிட்டாரு, அல்லது தந்தை இருக்கிறாங்க, தாய் மரணிச்சிட்டாங்க. அப்ப இந்த வயசான காலத்துல எவர் ஒருவர் பெற்றோர்களில் இருவரையோ அல்லது ஒருவரையோ பெற்றுக்கொண்டு அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது அந்த பெற்றோருக்கு நல்ல முறையில் அவர்களை பார்த்து கொள்கின்றாரோ, நல்ல முறையில் அவர்களுக்கு என்ன செய்கிறார், பணிவிடை செய்து கொடுக்கிறாரோ, அவங்களுடைய மனம் நோகாமல் அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரோ, அவர் செய்ய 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 அவர் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த செயல், இந்த குணம் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். பெற்றோர்களிடத்துல நான்கு விதத்துல நாம கவனமாக இருக்கணும். பெற்றோர்களிடத்துல நான்கு விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுல முதலாவது விஷயம், அவங்கள கண்ணியமா நடத்தணும். அவங்க வயது முதிர்ந்த நிலையில நம்ம கூட இருக்கும் பொழுது அந்த தாய் தந்தை அல்லது அந்த தாயோ அல்லது தந்தையோ நம்ம கூட இருந்தாங்கன்னு சொன்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்கள ரொம்ப கண்ணியமா நடத்தணும்.
அவர்களிடத்துல கண்ணிய குறைவாக நடந்து கொள்வது அல்லாஹ்வினுடைய அரிசி நடுங்குவதற்கு காரணமாகும். அல்லாஹ்வினுடைய பெரும் கொண்ட கோபத்திற்கு அவர் ஆளாகிறார். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நாளை மறுமை நாளையில அவர்கிட்ட எல்லா இபாதத்தும் சரியா இருக்குது, ஆனா பெற்றோர்களிடத்துல அந்த பெற்றோர் அந்த தாய் தந்தை அந்த இருவர்களிடத்திலையும் இவரிடத்து இவருக்கு என்ன செய்யல, சரியான ஒரு பேர் இல்லை, அந்த பெற்றோர்களுடைய திருப்தியை இவர் பெறல, ஆனா நன்மைகள் நிறைய செஞ்சிருக்கிறார். அப்ப சொர்க்கத்துக்கு போறதுக்கு எல்லா தகுதியும் அவருக்கு வந்துருச்சு நன்மையை கொண்டு. ஆனா தாய் தந்தையுடைய திருப்தி அவர்கிட்ட அவருக்கு இல்ல, அவரிடத்துல இல்ல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செஞ்சிருவான். அவங்க திருப்தியை பெற்றா மட்டும்தான் தாயினுடைய திருப்தியை பெற்றால் சொர்க்கம் கிடைக்கும், தந்தையினுடைய திருப்தி கிடைச்சாதான் சொர்க்கத்தினுடைய சாவி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பெற்றோர்களை கண்ணியமா நடத்துறது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்ணியமிக்க சகோதரர்களே, யாரெல்லாம் வயது முதிர்ந்த பெற்றோர்களை அடைஞ்சிருக்கிறீங்களோ அவங்க ரெண்டு பேரை பெற்றிருந்தாலும் சரி அல்லது ஒருவரை பெற்றிருந்தாலும் சரி, அது பெரும் கொண்ட ஒரு பாக்கியம். நாம செய்யக்கூடிய பாவத்துக்கு அது பரிகாரமா மாறும் அவங்கள நம்ம கவனிக்க கவனிக்க. அதனால அவங்களிடத்துல மதிப்பு குறைவாக நடந்துக்கிறது, அவங்களிடத்துல கண்ணிய குறைவாக பேசுறது, அவங்கள மரியாதை இல்லாம நடத்துறது, அவங்கள ஏனோ தானோன்னு பார்க்கிறது, அல்லது அவர்களை பார்ப்பது, அவர்களுக்கு சேவை செய்வதை என்ன செய்யறது, ரொம்ப ஒரு அருவருப்பாக நினைக்கிறதெல்லாம் இல்லாத நிலையில் இருப்பதுதான் ஒரு முஸ்லிமான ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்றோம். ரெண்டாவது, அவங்கள்ட்ட மென்மையாக பேசணும். அவங்களுடைய அவங்க இருக்கும்போது குரலை உயர்த்தி பேசுவதை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வேண்டாம் என்பதாக வலியுறுத்துறாங்க. உங்களுடைய தந்தை பேசும் பொழுது உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தாதீங்க, அவருடைய குரலை விட உங்களுடைய குரல் உயரக்கூடாது என்பதாக சொல்றாங்க. அப்போ மென்மையாக பேசுவது. மூன்றாவது, அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக் கொள்வது, உடல் ரீதியாக மன ரீதியாக நோகம் அவர்களை நோகடிக்காம அவங்களை கவனமாக பார்த்துக் கொள்வது. நான்காவது, அவங்க தேவை என்னங்கிறத அறிந்து அதை நிறைவேற்றி கொடுப்பது. அவங்க தேவை என்னங்கிறத அறிஞ்சு நிறைவேற்றி கொடுக்கிறது. நாம பெற்றெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுடைய தேவை என்ன என்னன்னு அந்த பிள்ளைகளை கேட்டு கேட்டு நிறைவேற்றி கொடுக்கிறோம். கட்டிய மனைவியினுடைய தேவை என்ன, உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தேவை என்பதாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர்கள் தாய் தந்தையுடைய தேவைகளை கேட்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. நாம கொடுக்கறத தான் அவங்க வாங்கிக்கிறாங்க, ஆனா அவங்க தேவை என்ன? அப்ப இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? தாயின் இடத்துல கேட்கணும், உங்களுக்கு என்ன தேவை. தந்தை இடத்துல கேட்கணும், உங்களுக்கு என்ன தேவை. அந்த தேவையை கேட்டு ஒருத்தர் நிறைவேற்றி கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு பெரும் நன்மையை அவர்களால் அடைஞ்சு கொள்ள முடியும். அதனுடைய நன்மையினுடைய பிரதிபலம் பிரயோஜனம் அல்லாஹ் இங்கேயே கொடுப்பான். இங்கேயே நம்ம பார்க்கலாம். இதை விட அல்லாஹ் அதிகமாக பன்மடங்காக நாளை மறுமையில அல்லாஹ் வழங்குவான். அப்ப இந்த மூன்று விஷயம்தான். ஒன்னு குர்ஆன் ஓதுவது, ரெண்டாவது அதிகமாக நோன்பு, நோன்பை கொண்டு இப்ப நஃபிலான நோன்பு, நோன்பை பற்றி கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார யார் ரசூலல்லாஹ், நான் ஒரு நான் எப்படியெல்லாம் நான் நோன்பு வைக்கணும்னு சொல்லி கேட்டாரு. மாசத்துல ஒரு நாள் வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல இல்ல எனக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, இன்னும் அதிகமா சொல்லுங்கன்னாங்க. மாதம் ரெண்டு முறை நோன்பு வைங்கன்னாங்க. இல்ல இல்ல இன்னும் எனக்கு உடம்புல ஆரோக்கியமா உடம்புல எனக்கு நல்ல பலம்லாம் இருக்குது, எனக்கு இன்னும் சொல்லி கொடுங்கன்னாங்க. மூணு வைங்கன்னாங்க. அப்போ ஒரு மாதத்திற்கு மூன்று நோன்புகள் நஃபிலான நோன்பு வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இது இல்லாம சுன்னத்தான நோன்புகள், அரஃபாவுடைய நோன்பா இருக்கட்டும், அல்லது இந்த சென்ற ஆசுராவுடைய நோன்பு, இது இல்லாம ரமலானுடைய நோன்பு. அப்ப இந்த நோன்புகளை நம்ம கடைபிடிப்பதின் மூலமாக என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் நெருக்கத்தையும் நம்ம பெற முடியும். மூன்றாவது, பெற்றோர்களை சரியாக கவனித்துக் கொள்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். இந்த மூன்று குண இந்த மூன்று செயலும் ரப்பனா தகப்பல் துவா, நாம கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணமாக இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய நாம் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நஃபிலான வாஜிபான சுன்னத்தான ஃபர்லான நோன்புகளை எந்த நிலையிலும் விடாமல் அந்த நோன்பு வைக்கக்கூடிய ஆரோக்கியத்தையும் பெற்றோர்களை கண்ணியமான முறையிலே பார்த்து கொள்ளக்கூடிய அந்த நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.